வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். Erode தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மதிமுக கட்சியை சேர்ந்த கணேசமூர்த்தி எம்பி மரணம். விஷம் குடித்து சிகிச்சை பெற்றவருக்கு நினைவு திரும்பாமலேயே உயிர் பிரிந்தது. தொடர்ந்து வரலாறு காணாத புதிய உச்சம். தங்கம் விலை ஒரு பவுன் 50,000 தொட்டது. ஒரு மாதத்தில் மட்டும் 3480 உயர்வு. சென்னை, கோவை, சேலம், தேனி, நீலகிரியில் சர்ச்சை. அரசியல் கட்சியினர் வேட்பு மனுக்கள் ஏற்பு. வாபஸ் பெற நாளை கடைசி நாள். கணேசமூர்த்தி எம்பி மரணம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல். பறக்கும் படை என்ற பெயரில் வணிகர்கள் பணத்தை பறிமுதல் செய்தால் கடையடைப்பு நடத்துவோம். விக்ரமராஜா அறிவிப்பு. தூத்துக்குடி கடற்கரையில் வாலிபரிடம் நகை பறித்த போலீஸ்காரர் அதிரடி கைது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் கேளிக்கை விடுதி மேற்கூரை இடிந்து விபத்து. திருநங்கை உட்பட 3 பேர் பலி. ஈரோட்டில் திமுக வேட்பாளரை ஆதரித்து நடிகர் கமலஹாசன் இன்று பிரச்சாரம். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கு 300 வக்கீல்கள் கடிதம். நீதித்துறைக்கு அழுத்தம் தர முயற்சிப்பவர்களை தடுக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை புத்தகம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மத்திய மந்திரி அமித்ஷா 2 நாள் பிரச்சாரம். சென்னை, மதுரையில் பேசுகிறார். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. மத்திய பிரதேச முன்னாள் முதல் மந்திரி கமல்நாத்தின் மகன் சொத்து மதிப்பு 700 கோடி. வேட்புமனுவில் தகவல். கல்லூரி மாணவர்களுக்கு விண்வெளி பயிற்சி இஸ்ரோ திட்டம். கிறிஸ்தவ ஆலயங்களில் புனித வெள்ளி பிரார்த்தனை இன்று நடக்கிறது. கொளாநல்லி குழலி அம்மன் கோவில் தேரோட்டம். பக்தர்கள் வடம் பிடித்திழுத்தனர். பெருந்துறையில் அதிமுக தேர்தல் பணிமனை திறப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று புதிய வரலாறு படைப்போம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சு. பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் 1 கோடி உண்டியல் காணிக்கை. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட முதல் மந்திரி கெஜ்ரிவாலுக்கு 1ஆம் தேதி வரை காவல் நீட்டிப்பு. டெல்லி கோர்ட் உத்தரவு. வேட்புமனு தாக்கல் செய்ய ராகுல் காந்தி 3ஆம் தேதி வயநாடு வருகை. ரோட் ஷோ சென்று வாக்கு சேகரிக்கிறார். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை. தேர்தல் நடத்தை விதிமீறல்களை படம் பிடித்து புகாராக அனுப்புங்கள். பொதுமக்களுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி வேண்டுகோள். திராவிட மாடல் ஆட்சியை நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். சிவகிரியில் கனிமொழி எம்பி பேச்சு. ஊஞ்சலூர் மாரியம்மன் கோவிலில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் வடம் பிடித்திழுத்தனர். Erode சின்னியம்பாளையத்தில் ஏற்பாடுகள் தீவிரம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நாளை மறுநாள் நடக்கிறது. மேட்டூர் வலது கரை வாய்க்காலில் திறக்கப்பட்ட தண்ணீர் அம்மாப்பேட்டையை வந்தடைந்தது. விவசாயிகள் மகிழ்ச்சி. Erode தொகுதியில் 45 வேட்பு மனுக்கள் ஏற்பு, 7 மனுக்கள் தள்ளுபடி. ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் மறைந்த சுவாமி ஸ்மரணானந்தா கோட்பாடுகள் காலத்தில் அழியாதவை. பிரதமர் மோடி புகழஞ்சலி. வேனில் கொண்டு சென்ற 150 பவுன் நகை பறிமுதல். 95 காலி பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட குரூப் 1 பதவிகளுக்கான தேர்வு முடிவு வெளியீடு.
டெல்லி அணியை வீழ்த்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் இரண்டாவது வெற்றி. குஜராத் அணி 277 ரன்கள் குவிக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை, மும்பை கேப்டன் சொல்கிறார். மத்திய அரசு நடவடிக்கை, 100 நாள் வேலை திட்ட சம்பளம் உயர்வு. தமிழகத்தில் தினசரி 319 கிடைக்கும். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.